Movie எப்படி ப்ரோ இருக்கு?
படம் வேற வச்சுக்க முடியாது.
சூப்பர் தல.
ப்ரோ வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி. தலைவா படம் வேற லெவல்ல இருக்கு, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு படம், தரமா இருக்கு.
ஆக்ஷன் மூவியா இருக்கா?
ஆக்ஷன் Movie தான், ஃபுல்லா ஆக்ஷன் Movie தான்.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
தனுஷோட ஆக்டிங் வேற லெவல்ல இருக்கு தலைவா, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு, சூப்பரா இருக்கு.
வேற மாதிரிண்ணா, வேற மாதிரி.
கில்லர் கில்லர் கேப்டன் மில்லர் படம் தரமா இருக்கு, தரமான சம்பவம்.
வேற மாதிரி படம்.
Danush and fire bro,
வேற லெவல்ல இருக்கு.
Captain Miller
bro. G V Prakash வந்து தரமா பண்ணியாரு ப்ரோ. நல்லா இருக்கு படம், நல்லா தரமா இருக்கு ப்ரோ.
Movie எப்படி?
சூப்பர் ஸ்டார் தனுஷ் வாழ்க.
மாஸ் ப்ரோ, படம் மாஸ் ப்ரோ.
உங்களுக்கு கேப்டன் மில்லர் மட்டும்தான், மீதி எந்த படமும் கிடையாது. கேப்டன் மில்லர் மட்டும்தான், தலைவர் படம் தனுஷ் படம் மட்டும்தான், மீறி எவன் படமும் கிடையாது இங்கே. பொங்கல் வரைக்கும் கேப்டன் மில்லர் மட்டும்தான், தானா தலைவன் தனுஷ் மட்டும்தான் இங்கே, மீறி எவனும் கிடையாது இங்கே.
படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
Movie எப்படி இருக்கு?
படம் வேறு லெவல் ப்ரோ.
ஆக்ஷன் மூவியா இருக்கா?
ஆக்ஷன் Movie தான்.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
பக்கா பயங்கரம். எந்த படத்துலையும் இல்லாத அளவுக்கு இந்த படத்தில் வேறு லெவலில் இருக்குது.
Movie எப்படி ப்ரோ?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா சூப்பராக இருக்குது ப்ரோ. நல்லா டேரக்டர் நல்லா பா பார்த்து ரொம்ப செதுக்கி செதுக்கி படத்தை எடுத்திருக்காரு. மியூசிக் ரொம்ப ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. நல்லா கூப்ஸ் பம்ப்ஸாக இருக்குது. நல்லா படம் நல்லா த தரமாக கொடுத்துருக்காங்க.
படம் பார்க்கலாம். பழைய கதையில் வந்து இப்போ தனுஷ் நடிச்சது ஒரு சந்தோஷ கதை தான்.
தலா படம் அந்த மாதிரி இருக்குது.
செம்ம இருந்துச்சுண்ணா.
சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்தது ப்ரோ. நல்லா தான்.
படம் எப்படிண்ணா இருக்கு?
ம் நல்லா இருக்கும். கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லா தான் இருக்கு.
Waste bro.
Super super.
படம் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கு தல, படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தா இல்லை படம் எல்லாரும் பார்க்கலாம் தல, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம் சூப்பராக.
பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு படம், நல்லா பார்க்கலாம். தனுஷோட ஆக்டிங் சூப்பர். ஆக்ஷன் தான் ப்ரோ செகண்ட் ஹாஃப்.
படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு, பார்க்கலாம் படம்.
தனுஷ் ஆக்டிங் வேற லெவலில் இருக்கு. படம் பயங்கரமாக எடுத்திருக்காங்க. கன் ஷூட்லாம் பயங்கரமாக இருக்கு. தனுஷ் ஆக்டிங் வேற லெவலில் இருக்கு. சூப்பராக இருக்கு படம்.
சூப்பர் தலைவா, சூப்பர் சூப்பர்.
பார்க்கலாம் ப்ரோ.
நல்லா இருக்கு, பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
நல்லா தானே இருக்கு Movie. அந்த அளவுக்கு எதுவும் வரத்தில்ல, பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல, பார்க்கலாம்.
நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.